இப்போ ஒன்று யோவான் புஸ்தகம் ஒன்று யோவான் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று யோவான் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்ததுடைய நோக்கம், ஆண்டவர் இந்த பூமியில வந்து பிறந்ததுடைய நோக்கம் என்ன? ஏன் அவர் பிறந்தார்? நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய பாவத்தை சுமந்து தீர்ப்பதற்காகவும் நம்முடைய சாபங்களை கர்த்தர் மாற்றுவதற்காகவும் மனுக்குலத்தை பாவத்தின் வல்லமையிலிருந்து மீட்டெடுப்பதற்காகவும் கர்த்தர் பிறந்தார். நட்சத்திரத்தை பற்றி நாம தியானித்திருக்கிறோம், சாஸ்திரிகளை பற்றி தியானித்திருக்கிறோம், ஏரோதை பற்றி தியானித்திருக்கிறோம். பல விதங்களிலே கிறிஸ்துவ கிறிஸ்துமஸ் செய்தியை நாம் தியானித்திருக்கிறோம். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, ஏன் ஆண்டவர் பிறந்தாராம், வெளிப்பட்டாராம். எட்டாம் வசனம் பாதியிலிருந்து வாசிக்கலாமா? பாதியிலிருந்து பாருங்க. பிசாசினுடைய கிரிகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். ஹல்லேலூயா. தேவனுடைய குமாரன் ஏன் வெளிப்பட்டார்? ஏன் அவர் பிறந்தார்? பிசாசின் கிரிகளை அழிக்கும்படி. இந்த உலகத்துல பிசாசு என்று ஒருவன் இருக்கிறானா அப்படின்னா இருக்கிறான். ஆனா நாம நினைக்கிற மாதிரி வெள்ளை புடவை கட்டின்னு மல்லிப்பூலாம் வச்சுன்னு கால் செயின் போட்டுன்னு ஜல்லு ஜல்லுன்னு நடந்து வர்றதோ இல்லை, சினிமா இன்னைக்கு கொஞ்சம் இந்த மானிட்டர் மட்டும் சத்தம் வைப்பா, சினிமா இன்னைக்கு சித்தரிக்கிறது போல கருப்பான உருவம் இல்லை ஏதோ இதை பிடிச்சி ஆட்டுறது அதை பிடிச்சி உழுக்கிறது இப்படி அப்படின்னு சொல்லி பிசாசு தன்னை உருவமாக வெளிப்படுத்துவதில்லை. பிசாசு தன் கிரிகள் மூலமாய் தன்னை வெளிப்படுத்துகிறான். ஹல்லேலூயா. பிசாசை பார்க்கணும்னா நாம உருவமா பார்க்க முடியாது. பிசாசு கிரியைகள் மூலமாய் செயல்கள் மூலமாய் தன்னை வெளிப்படுத்துகிறான். அதனால்தான் இங்க வேதம் சொல்லுது, பிசாசை அழிப்பதற்காக கர்த்தர் வெளிப்பட்டார்னு சொல்லல, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவகுமாரன் வெளிப்பட்டார். அப்ப பிசாசின் கிரியைகள் கர்த்தர் அழிப்பதற்காக வெளிப்பட்டார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பிசாசின் கிரியைகளோடு போராட்டம். சில குறிப்பிட்ட நாட்கள் வந்தால் பலவீனம், சில குறிப்பிட்ட நாட்கள் வந்தால் சரீரத்தில் போராட்டம். அமாவாசை, பௌர்ணமி, இல்லை ஏதோ ஒரு முக்கிய நாட்கள் வந்தால் சில பிசாசின் போராட்டங்களோடு போராடுகிறவர்கள் உண்டு.
இரவு நேரத்தில் கெட்ட சொப்பனங்கள், இரவு நேரத்தில் ஒரு விதமான உடலை அழுத்துவது போல், நம்முடைய சரீரத்தை அழுத்துவது போல், எழுந்திருக்க நினைச்சாலும் எழுந்திருக்க முடியாது. ஏதோ சொப்பனத்தில் நாம பார்க்கறது போல சத்தம் போடணும்னு நினைப்போம், சத்தம் போட முடியாது. இப்படி பிசாசு சரீரத்துக்கு விரோதமாகவும் நம்முடைய ஆவிக்கு விரோதமாகவும் ஆத்மாவுக்கு விரோதமாகவும் போராடுகிறான். சில நேரத்தில் பிசாசு குடும்பத்தில் கணவன் மூலமாக, மூலம்னா அவங்க மூலமா போராடுறதில்ல, சில குறிப்பிட்ட நாட்கள் வந்தால் குடும்பத்தில் சண்டைகள் அதிகமாய் தலைவிரித்தாடும், போராட்டங்கள் அதிகமாய் தலைவிரித்தாடும், பாவ இச்சைகள் தூண்டும், பலவிதமான வல்லமைகள் நமக்கு விரோதமாய் போராடும். ஆனால் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் சொல்கிறார், நான் இப்படிப்பட்ட கிரிகளை அழிக்கும்படிக்கே வெளிப்பட்டேன். அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய நமக்கு விரோதமாய் போராடுகிற வல்லமைகளை அழிக்கும்படி ஆண்டவர் வெளிப்பட்டார். சிலருக்கெல்லாம் பிசாசு, சூனியம், மந்திரம், ஏவல் இது மேலாம் நம்பிக்கை இல்லை, இல்லாத வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனால் இவைகள் உண்மையாக இருக்குதானா? இருக்கிறது. பிசாசின் ஆவிகளை கொண்டு, செத்த ஆவிகளை கொண்டு, பிசாசின் வல்லமைகளை கொண்டு சூனியங்கள், மந்திரங்கள், ஒரு வீடு கட்டப்படக்கூடாது, அல்லது ஒரு சரீரத்தில் வலது கை வரக்கூடாது, இடது கால் வரக்கூடாது, அவங்க சீக்கிரத்தில் மரித்து போகணும், அவங்க படுத்த படுக்கை ஆயிடணும்னு சொல்லி சில சூனியத்தின் வல்லமைகள் போராடி கொண்டிருக்கிறது. சில குடும்பத்தில் முன்னேற்றங்கள் வரக்கூடாதுன்னு சூனியத்தின் ஆவிகள் போராடும். சில குடும்பத்தில் பிரிவினைகள், கணவனுக்கு இடையே மனைவிக்கு இடையே பிரிவினைகளை உண்டாக்கும். சில குடும்பத்தில் பலவிதமான மரணங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இதெல்லாம் பிசாசின் கிரியைகளுக்கு அடையாளமாக இருக்கிறது. இவைகள் அழிக்கப்பட வேண்டுமானால் எந்த இடத்திலும் இதுக்கு விமோசனம் கிடையாது. நல்லா கவனிங்க. சிலர் சொல்லுவாங்க, தர்காக்கு போய் கயிறு கட்டின்னு வந்தா, இல்லை தர்காக்கு போய் ஊதின்னு வந்தா, அங்கே போய் புகை போட்டுன்னு வந்தா எல்லாம் சரியாயிடும்னு சொல்லுவாங்க. சிலர் சொல்லுவாங்க, இங்கே போய் குறி கேட்டு என் அப்பாவுடைய ஆசை, எங்கள் அம்மாவுடைய ஆசை, எங்கள் ஆயாவுடைய ஆசை என்னன்னு குறி கேட்டு அதை நிறைவேற்றிட்டா சரியாயிடும்னு நினைக்கிறாங்க. எந்த இடத்தில் போனாலும் பிசாசின் கிரிகளுக்கு ஒரு விமோச்சனம் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே அதற்கு விமோச்சனம். அல்லேலூயா. வானத்தின் கீழே பூமியின் மேலே ரட்சிக்கப்படும்படிக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறு எந்த நாமமும் கட்டளையிடப்படவில்லை. இயேசுவின் நாமத்தை கண்டால்தான், இயேசுவின் நாமத்தை கேட்டால்தான் பிசாசு நடுங்குவான். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, கிறிஸ்தவர்களாகிய நம்ம வாழ்க்கையில கூட சில நேரத்துல இந்த பிசாசின் போராட்டங்களோடு போராடி கொண்டிருக்கலாம். சில குறிப்பிட்ட நாட்கள் வந்தால் நமக்கே தெரியும், இந்த குறிப்பிட்ட நாள் வந்தா ஏதோ ஒரு வல்லமை போராடுதுன்னு. அல்லேலூயா சொல்லுவோம். அவைகளை அழிக்கும்படிதான் இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். அவர் ரத்தத்துக்கு அந்த வல்லமை உண்டு, அவர் நாமத்துக்கு அந்த வல்லமை உண்டு. ஒரு முறை நம்ம ஜபா பிரதர் இருக்கிறார். நம்ம ஜபா பிரதர் ஆவடியில் கார் கம்பெனியில் மேனேஜராக இருக்கிறார். நல்லா கவனிங்க.
அவரை ஒரு இடத்துக்கு ஜெபம் பண்ண சொல்லி நான் அப்போ அவங்க இங்கே தான் இருந்தார். அப்போ திடீர்னு ரொம்ப எமர்ஜென்சியாக ஒரு வீட்டில் ஜெபம் பண்ணுறதுக்காக அழைப்பு வந்தது. நான் சொன்னேன், பிரதர் நீங்கள் போயிட்டு கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு அவரை அனுப்புனேன். அவர் போனார். அவரும் இன்னொரு சகோதரனும் போனாங்க. போயிட்டு அவங்க இயேசுவின் நாமத்தினாலே ஜெபம் பண்ண ஆரம்பித்த உடனே அந்த இடத்துல இருக்கிற ஆவிகள், அசுத்த ஆவிகள், அந்த சகோதரிக்குள்ள இருக்கிற பொல்லாத ஆவிகள் அலக்கழிக்க ஆரம்பித்தது. அலக்கழிக்க ஆரம்பித்தது. நான் எப்பவுமே அவர் இங்கே இருக்கிற வரைக்கும் இந்த சூனியங்கள் மந்திரம் பிடிச்சவங்களுக்கு ஜெபம் பண்ணும்போது அவரை கூப்பிட்டு கூட கூப்பிட்டுக்குவேன். ஏன்னா அவர் மேலே அந்த ஒரு அப்படி ஜெபம் பண்ணாலே அந்த ஆவிகள் அலறக்கூடிய அந்த வல்லமை தேவன் தந்திருக்கிறார். நல்லா கவனிங்க, அவருக்கே தெரியல. அதான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் ஜெபம் பண்ணும்போது அசுத்த ஆவிகள் அலறிக்கொண்டு அவைகள் அலைக்கழிக்க ஆரம்பித்தது. நல்லா கவனிங்க, இப்படிப்பட்ட வல்லமை மனிதனிடத்தில் இல்லை. இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபிக்கும் போது அங்க இருக்கிற ஆவிகள் அலகழிக்கப்படுகிறது, அதன் கிரியைகள் அழிக்கப்படுகிறது. அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. ஒரு முறை இங்கே எம்ஜிஆர் நகரில் மேலே சத்யா நகரில் வில்லேஜ் மினிஸ்ட்ரி அப்போல்லாம் ஓப்பனில் ப்ரேயர் நடத்துவாங்க. அப்போ நான் இல்லை, நம்ம குட்டியும் இன்னொருத்தர் இருந்து இப்போ இல்லை அவர், இன்னொருத்தர் ரெண்டு பேரும் போய் ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணாங்கன்னா பாட்டு தான் பாட ஆரம்பித்தாங்க. ஏசப்பா உங்கள் நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. இவங்க பாட ஆரம்பித்த உடனே எங்கேயோ தூரத்தில் மலை மேலே இருக்கிற வீட்டுக்குள்ள ஆட ஆரம்பிச்சுக்குது பேய். அல்லேலூயா சொல்லுவான். அல்லேலூயா. பேய் ஆட ஆரம்பிச்சிருக்குது. இவங்க பாட இவனுக்கு தெரியல அங்கே பேய் ஆடி இருக்குதுன்னு. இவன் பாட்டுன்னு பாட்டு பாடுனுக்கிறான். அங்கே ஆடின பிசாசு ஆடி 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 வந்து இவன் காலை பிடிச்சிச்சு. அல்லேலூயா சொல்லுவான். அல்லேலூயா. இவனுங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பாஸ்டர் வேற இல்லை, நான் இல்லை அன்னைக்கு, நான் போய் நீங்கள் போய் ப்ரேயர் நடத்துங்களான்ட்டேன். பாஸ்டர் வேற இல்லை. ஸ்பீக்கரை தூக்கி தலை மேலே வச்சுன்னு தப தப தபான்னு ஓடுறானுங்க. ஓடி கீழே ஓடான்ட்டானுங்க. அப்போ சத்யானந்த் சொல்றாரு, ஏன்பா அந்த பசங்க நான் ஸ்பீக்கர் தலை மேலே தூக்கின்னு ஓடினானுங்களேன்னு. அப்புறம் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னப்பா பிரச்சனைனா, இது மாதிரி பிசாசு பிடிச்ச ஒரு பொம்பளை அம்மா வந்து என் காலை பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு. ஏன் சொல்ல வரேன்னா, இங்கே மனிதனிடத்தில் இல்லை வல்லமை. ஏசப்பாவின் நாமத்தை எங்கே உச்சரிக்கிறோமோ அங்கே அசுத்த ஆவிகள், அந்தகார ஆவிகள் அழிக்கப்படும். அல்லேலூயா. ஒன்றும் இல்லை, நேற்று ஊசூர் பக்கம் ஒரு வில்லேஜ் மினிஸ்ட்ரி போயிட்டு அவர் ரொம்ப தொந்தரவு பண்ணார். பாஸ்டர் நீங்கள் செய்திக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷமாவது வர்ஷிப் நடத்திட்டு செய்தி ஆரம்பிங்கன்னு. எல்லாம் இந்து ஜனங்க தான். ஒன்றும் இல்லை, எப்பவும் பாடுற அன்பு கூறுவேன் தான், மியூசிக் கூட இல்லை. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமானது தான். அங்கே ஆடின ஆ ஆளு ஆடின்னு வந்து பொத்துன்னு கீழே காலாண்டு வந்துருச்சு. ஏன்னா தேவ பிரசன்னத்துக்கும் மகிமைக்கும் அவ்வளோ பெரிய வல்லமை உண்டு.
அப்ப இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு? இன்னைக்கு நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பல போராட்டங்கள் இருக்கலாம். கெட்ட சொப்பனங்கள், கெட்ட கனவுகள், கெட்ட காரியங்கள், குறிப்பிட்ட நாட்கள் வந்தால் நமக்கு தெரியாம தலைவலி, வயிறு வலி, பல போராட்டங்கள். இதுக்கு மருந்து போட்டாலும் சரியாகல, ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஸ்கேன் பண்ணாலும் சரியாகல. குறிப்பிட்ட நாள் வந்தால் இந்த போராட்டம் போராடுது. சில குறிப்பிட்ட நாள் வந்தால் இச்சைகள் அதிகமாய் போராடும். இதற்கெல்லாம் காரணம் பிசாசின் கிரியைகள். இதை அழிக்கும்படிக்க தேவகுமாரனாகிய இயேசு வெளிப்பட்டார். இன்னைக்கு இதுதான் செய்தி. இதோட முடிக்கிறேன். இந்த செய்தி நாளைக்கு தொடரும். அதனால இன்றைக்கு பிறந்திருக்கிற பிறந்த இயேசுவை கொண்டாடுகிற நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கு நோக்கம், அவர் வெளிப்பட்டதுக்கு நோக்கம், பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படி வெளிப்பட்டார். பிசாசுக்கு ஒரு நிரந்தர முடிவு இல்லையா அப்படின்னா இருக்குது. ஆண்டவருடைய ரகசிய வருகை, ஆண்டவருடைய பகிரங்க வருகை, வருகைக்கு பிறகு யுத்தம், இப்படி ஆயிரம் வருஷ அரசாட்சி, இவைகள் எல்லாம் முடிந்த பின்பு உலகத்தின் முடிவு, பரலோகம் நித்தியத்தின் தொடக்கம், உலகத்தின் முடிவில் பிசாசை கர்த்தர் நிரந்தரமாய் பாதாளத்தில் அனுப்புவார். அது வரைக்கும் அவன் கிரியைகளோடு நாம போராடி ஜெயிக்க வேண்டும். அதற்குத்தான் இயேசுவின் நாமத்தின் வல்லமை தேவன் தந்திருக்கிறார். அதனால இயேசு பிறந்ததுடைய நோக்கம் பிசாசின் கிரிகளை அழிப்பதற்காக பிறந்தார். உங்க வாழ்க்கையில சில போராட்டங்கள் இருக்கலாம். நாம யாரையும் தேடி ஓட தேவையில்லை, எங்கேயும் ஓட தேவையில்லை. இயேசு பாவின் நாமத்தை சொல்லி கூப்பிட்டா போதும். கர்த்தர் நாமத்தில் ஜெபித்தால் அதன் கிரிகளை கர்த்தர் அழிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.